ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான கருவாடு தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் பெரிய வெங்காயம் 2 அதை சேர்த்து வதக்கிக்கிறேன். நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வெங்காயம் ஓரளவு வதங்கினதும் இதில் வந்து 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பெரிய சைஸ் தக்காளியாக இருந்துச்சு அப்படின்னா 1 சேர்த்தா போதும். வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கிறேன். மூடி போட்டு வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். நல்லா குழைவாக வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பூண்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரு 4-5 பல் பூண்டு கூட தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இதுவும் வந்து பச்சை ஸ்மெல் போக நல்லா வதக்குனதும் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கூடவே கொஞ்சமாக புளியும் கரைச்சி சேர்த்துக்கிறேன். இப்போது நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி வேணுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கருவாடு வந்து ஏற்கனவே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நெத்திலி கருவாடு தான் எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் சுடுதண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஏன்னா நெத்திலி கருவாடில் மண் தூசெல்லாம் இருக்கும். அதனால் ஒரு 4-5 டைம் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கருவாடை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் வந்து கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. கருவாடில் வந்து உப்பு கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் தொக்கு வந்து கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் மிளகாத்தூளும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் போல் மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாத்தூள் நல்லா காரமாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான கருவாடு தொக்கு ரெடி ஆயிரும். வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வெறும் சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ரசம் சாம்பார் கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.